தான் இவன் ஆழமான உறக்கத்துக்கு செல்வானாம். அல்லாஹு தஆலா அந்த உறக்கத்தை துறந்து என்னை நினைவூர்ந்து பள்ளிக்கு வர வேண்டும் என்று பிரியப்படுகிறான். அப்படி வருபவர்களுக்கு என்னுடைய ரிஸ்க் உண்டுங்கிறான் அல்லாஹ். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல, பாங்க நீங்க நார்மலா சொல்றீங்கப்பா பிலால், ஆனா ஃபஜ்ருடைய நேரத்துல மட்டும் ஒரு வார்த்தையை அதிகமா சேர்த்துக்குங்க. என்ன வார்த்தையை சேர்க்கணும் நாயகமே? அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், ஆழ்ந்த உறக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படிங்கிற வாசகத்தை சேர்த்து சொல்லுங்கன்றாங்க. எல்லா மஸ்ஜிதுகளிலும் சொல்லப்படுகிறதா இல்லையா? நம்முடைய பள்ளிவாசல்லையும் சொல்றாங்க. சில பள்ளியில என்ன தெரியுமா, அந்த வார்த்தையை மட்டும் பாங்கு சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சொல்லுவாங்க. நம்ம பள்ளியில அது பழக்கம் இருக்குது. சில பள்ளிவாசல்கள் எப்படின்னா, அந்த மஹல்லால எந்த சுபான் எந்த மொழி பேசுகிறார்களோ அந்த மொழியில் அந்த அரபி வார்த்தை மொழிபெயர்ப்பு கூட செய்யப்படுகிறது. தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னா, அது ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதான் தூங்கி விழித்தவுடன் பெருமானார் இந்த துஆ செய்வார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅத மா அமாதனா வ இலைஹின் நுஷூர். தூக்கம் என்ற மரணத்தை கொடுத்து மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பினாயே யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். என்னை தூங்கட்டும் என்று நீ விட்டுவிட்டால் நான் கபருக்கு சென்றிருப்பேனே இந்த நேரத்தில். எத்தனையோ நண்பர்கள் அன்பர்கள் இரவு தூ தூங்கினார்கள், இட்லி சாப்பிட்டுட்டு தூங்கினாருங்க, காலையில ஃபஜ்ருக்கு முழிக்கல. பிரியாணி சாப்பிட்டுட்டு தூங்கினாருங்க, முழிக்கல. அந்த உணவை நாம் குறிப்பிடுவோம், அந்த இட்லி போய் அடைச்சிருக்குமோ, பிரியாணி ஆயிலி ஃபுட்டாச்சு அது போய் ஏதாவது ஒண்ணு ஒண்ணு பண்ணியிருக்குமோ, கோழி முட்டை சாப்பிட்டு தாங்க படுத்தார், அந்த அது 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 அந்த எல்லோ அது மஞ்சள் கருவுங்கிறது அது கொலஸ்ட்ரால் ஏற்படுத்தக்கூடியது அல்லவா, அது போய் அடைச்சிருக்குமோ, இப்படியெல்லாம் நம்மை சிந்திக்க வைக்கும். இதெல்லாம் காரணங்கள். ஆனா சாப்பிட்டுட்டு தாங்க படுத்தாரு, விடிய காலையில எழும்பவே இல்லை, ஃபஜருக்கு எழும்பல. தூங்கியவரை அல்லாஹ் நிரந்தரமாக தூங்க வைத்து விட்டான், அவ்வளவுதான். நல்லோர்களே, மரணம் என்பது இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் வரப்போகுது, எல்லாருக்கும் வரப்போகுது இல்லையா? அதற்கு முன்னதாக நாம் அதற்கு உண்டான ஏற்பாடுகளில் இருக்க வேண்டும். அதை தான் அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்வில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்துட்டு போனாங்க. எப்ப இது நிரந்தரம் அல்ல, இந்த உலகம், இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, அடுத்த கணம் என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. நபியவர்கள் சொன்னார்கள், ஒரு கவள உணவை அள்ளி நான் வாயில் வைத்துவிட்டு மறு கவள உணவை என் வாய்க்கு சமீபமாக கொண்டு செல்வேன் என்ற நம்பிக்கை இல்லை இந்த உலகத்தில் என்றார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான உலகத்துல நாம இருந்துகிட்டு நாம செய்யற வேலை அல்லாஹு அக்பர். அது ஒரு பெருமுறை ஒரு புறம் இருந்தாலும் நான் சொல்ல வருவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடியற் காலையில் இறைவனுடைய திக்ரோடு இறை நினைவோடு அவர்கள் எழுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்ததும் தமது இரு கரங்களை கொண்டு தமது முகத்தில் தடவி விட்டு பிறகு வானத்தை நோக்கி பார்ப்பார்கள். பார்த்த பிறகு சூரத்துல் ஆல இம்ரானினுடைய கடைசி பத்து வசனங்களை ஓதுவார்கள். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அந்த கடைசி பத்து வசனத்தை அப்படியே ஓதுவாங்க.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, இது பெருமானாரினுடைய கா தூங்கி எழுந்ததற்கு பிறகுள்ள வேலை இது. பிறகு அவர்களுக்காக பல் துலக்குவதற்கும் உது செய்வதற்கும் நாங்கள் தண்ணீர் வைத்துக் கொண்டிருப்போம். அது தவிர பெருமானார் எப்பொழுது நடுநிசியில் எழும்பி தொழ வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினானோ அந்த நேரத்தில் அவர்கள் எழும்பி தொழும் பொழுது கூட நாங்கள் தண்ணீரோடு அவருடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான ஏற்பாடுகளோடு நாங்கள் காத்திருப்போம் என்றார்கள் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி உது செய்யறதுக்கு தண்ணி எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்து, சிறுநீர் செல்வதற்கு தண்ணீர் எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்து பெருமானாரினுடைய நெருக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெற்றார்கள் என்பதையும் தாண்டி பெருமானாருடைய ஒரு அற்புதமான துவாவுக்கு சொந்தக்காரராக அவர்கள் ஆனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த இப்னு அப்பாஸுக்கு குர்ஆனினுடைய ஞானத்தை கொடுப்பாயாக, மார்க்க ஞானங்களை கொடுப்பாயாக துவா செஞ்சார். அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவரை மார்க்கத்தில் சிறந்த சட்ட மேதையாக ஆக்குவாயாக. குர்ஆனுக்கு விரிவுரை நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய சஹாபாக்கள் விரிவுரை செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து வந்த தாபியங்கள், தப தாபியங்கள், நிறைய இமாம் நிறைய பேர் விரிவுரை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தப்சீர், அவர்களுடைய குர்ஆன் விளக்க உரை தான் எல்லாத்துக்கும் முதல் இடத்துல இருக்கும். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், இந்த சமூகத்தில் அவர்களுக்குரிய அடையாள பேர் என்ன தெரியுமா? குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைமையான விரிவுரையாளர்.